வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களை அறிமுகம் செஞ்சுருக்கோம். அது கவிதை, நவீன கவிதை, சிறுகதை, நாவல் அப்படின்னு பலதரப்பட்ட வகைமைகளில் பலதரப்பட்ட புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் நம்ம அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொ.மு.பாஸ்கர தொண்டைமான். இவருடைய வேங்கடம் முதல் குமரி வரை அப்படிங்கிற இந்த புத்தகத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நண்பர்களே, தொ.மு.பாஸ்கர தொண்டைமான், இதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, தமிழ் எழுத்தாளர்களில் ஒரு மாவட்ட ஆட்சியரே எழுத்தாளராக இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஆச்சரியம். ஏன் அப்படின்னா, இப்போ மாவட்ட ஆட்சியரில் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா எழுத்தாளராக இருக்காங்க. உதாரணத்துக்கு இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள், அதே மாதிரி பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள், உதயசந்திரன் ஐஏஎஸ் அவர்கள். இப்படி சமீபத்தில் மாவட்ட ஆட்சியர்கள், இந்த ஆட்சி பணியில் இருக்கக்கூடியவங்க எழுத்தாளர்களாக இருக்காங்க. ஆனால் 1950-60களில் அந்த மாதிரி கிடையாது. இவர் ஒருத்தர் தான் இருந்தார், தொ.மு.பாஸ்கர தொண்டைமான். இவர் முதல் முதல்ல ஃபாரஸ்ட் சர்வீஸ் சொல்கிறோம் இல்லையா, வன அதிகாரியாக இருந்திருக்காரு. அதுக்கு பின்னாடி என்ன அப்படின்னா வருவாய்த்துறையில் இருந்திருக்காரு, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருந்திருக்காரு. அதுக்கடுத்து தாசில்தாராக இருந்திருக்காரு. அதுக்கடுத்து ப்ரொமோஷனில் மாவட்ட ஆட்சியராக வேலூரில் இருந்திருக்காரு. சரி, இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தொ.மு.பாஸ்கர தொண்டைமானுடைய குடும்பம் என்ன அப்படின்னா, சோழர் காலத்தில் தொண்டைமான் அப்படிங்கிற ஒரு வகைமை இருந்தது. அவங்க தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஒரு சில குடும்பங்கள் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா திருநெல்வேலி போய் குடியேறிட்டாங்க. அப்படி திருநெல்வேலியில் குடியேறிய தொண்டைமான் வகையறாவை சேர்ந்தவர் தான் தொ.மு.பாஸ்கர தொண்டைமான். இவருடைய தம்பி தான் தொ.மு.சி. ரகுநாதன் அப்படின்னு சொல்லி பாரதி காலமும் கருத்தும் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதினவர். சரி, பாஸ்கர தொண்டைமானுக்கு என்ன ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, சிற்பங்களை பற்றி ஆய்வு செய்கிறதுல இவருக்கு ரொம்பவே ஆர்வம் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த வேங்கடம் முதல் குமரி வரை அப்படிங்கிற இந்த புத்தகத்தில் என்ன அப்படின்னா, நம்ம பொதுவாகவே என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு போவோம், சாமி கும்பிடுவோம், வருவோம். இப்படி ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வருவோம் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருந்தாருன்னா இன்றைக்கி நம்ம பேசவே போகிறதில்ல. ஏன்னா அதில் விஷயமே கிடையாது. முதல் முதலில் இவர் தான் என்ன செய்றாருன்னா, ஒவ்வொரு கோயிலாக போய் அந்த கோயிலுக்கு பின்புறம் உள்ள வரலாறு பற்றி பேசுகிறார். அந்த கோயிலை எந்தெந்த இலக்கியங்களை பாடியிருக்காங்க, அந்த கோயிலை கட்டினது யார், அந்த கோயில் உள்ள மிக முக்கியமான சிற்பங்கள் என்ன அப்படிங்கிறத ஒன்றுன்னா சொல்லியிருக்காரு. ரொம்பவே ஆச்சரியமான விஷயம். இந்த புத்தகங்களை நீங்கள் படித்த பின்னாடி இனி நீங்கள் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா சிற்பங்களை பார்ப்பீங்க. குறைஞ்சபட்சம் இந்த கோயிலை யார் கட்டினாங்க, இந்த கோயிலை பற்றி ஏதாவது இலக்கியங்கள் இருக்கா அப்படின்னு நம்ம கொஞ்சமாவது யோசிப்போம். அதான் இந்த புத்தகத்துடைய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். சரி, நான் சொன்னேன் பாஸ்கர தொண்டைமானை பற்றி சொன்னேன். பாஸ்கர தொண்டைமான் வந்து எந்த மரபுலேருந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எழுத்தாளருக்கு ஒரு மரபுன்னு இருக்கும், இன்னென்ன ஆறுக்கு பின்னாடி இவர் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் என்ன மரபு அப்படின்னா கல்கி கிருஷ்ணமூர்த்தி அந்த மரபை சேர்ந்தவர். ரசிகமணி டிகேசி இருக்கார் இல்லையா, அவரோட வட்டத்தொட்டி அப்படின்னு ஒரு இயக்கம் வச்சிருந்தார். அதாவது குற்றாலத்தில் ரசிகமணி டிகேசி என்ன செய்றாருன்னா வட்டத்தொட்டின்னு ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறார். அந்த இயக்கத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா கல்கி இருக்கார், கல்கி கிருஷ்ணமூர்த்தி இருக்கார், அதுக்கடுத்து கவிமணி இருக்கார், ராஜாஜி இருக்கார், இப்படி பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. அதே போல் சா கணேசன், கம்பன் அடிப்படை சா கணேசன், எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அந்த கூட்டத்தில் ஒருத்தர் தான் நம்ம தொ.மு.பாஸ்கர தொண்டைமான். இவர் இந்து கல்லூரியில் படிச்சிருக்காரு, அது திருநெல்வேலி இந்து கல்லூரியில். இவருடைய ஆசிரியர்கள் யார் அப்படின்னு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, ராப்பி சேதுப்பிள்ளை, சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் தொ.மு.பாஸ்கர தொண்டைமானுக்கு ஒரு முக்கியமான ஆளுமையாக வளர காரணமாக இருந்தவங்க. அவங்க தான் வளர்த்து விட்டுருக்காங்க. இவர் டிகேசி பற்றி புத்தகம் எழுதியிருக்காரு. அதுபோல் கல்லும் சொல்லாதோ கவி அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய புத்தகம், ரொம்ப அற்புதமான புத்தகம், நீங்கள் அவசியம் வாசிக்க வேண்டிய புத்தகம் தொ.மு.பாஸ்கர தொண்டைமானுடைய அந்த புத்தகம். என்ன அப்படின்னா அதில் சிற்பங்களுடைய டீட்டெயில்ஸை பற்றி ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பார். சரி, இப்போ தொ.மு.பாஸ்கர தொண்டைமானை பற்றி பார்த்தோம். இப்போ அவருடைய இந்த புத்தகத்தில் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். வேங்கடம் முதல் குமரி வரை, இது கிட்டத்தட்ட வர்த்தமானன் பதிப்பகத்தில் ஒரு 5 பாகமாக வந்திருக்கு. வேங்கடத்துக்கு அப்பால் அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இப்போ இந்த புத்தகங்களில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஒன்னொன்னுலையும் ஒவ்வொரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 கோயிலை பற்றி சொல்கிறார். இதில் ஒரு 20 கோயிலை சொல்கிறார். எங்கே ஆரம்பிக்கிறார் அப்படின்னா வேங்கடத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் வேங்கடம் அப்படின்னால என்னென்னா திருப்பதி. திருப்பதியில் ஆரம்பித்து வரிசைக்காக சொல்லிக்கிட்டே போகிறார். இதில் என்ன ஆச்சரியமான விஷயம்னா, இது எழுதுனது 1950களில் கல்கி கிருஷ்ணமூர்த்தி தான். இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா முதல் முதல்ல கல்கி இதில் இப்படி எழுதுங்க அப்படிங்கிறார். அப்போ 1950களில் எழுதின புத்தகம் தான் இது. தொடராக வந்து பின்னாடி புத்தகமாக இருக்குது. சரி, இதில் சுவாரஸ்யமான விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நமக்கு தெரியும், திருப்பதிக்கெலாம் போயிருப்பீங்க. இவர் சொல்கிறாரு, திருப்பதியில் எப்பயுமே பெருமாள் வந்து முகத்தை இந்த மறைச்சிருப்பார், கண்ணை மறைச்சிருக்கும். ஆனால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இரவு 7 மணிக்கு மலர் அலங்காரம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அந்த திருப்பதி பெருமாளுடைய அந்த நாமம் இருக்கு இல்லையா, கண்ணை மறைச்ச நாமம், அந்த நாமத்தை எடுத்துட்டு நெற்றியில் நாமம் போட்டு காட்சி கொடுப்பார். அதாவது திருப்பதி பெருமாளே நம்மளை பார்க்கணும் அப்படின்னா அந்த ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இரவு 7 மணிக்கு போகணும். அதுக்கு தனிக்க தரிசனம் வந்து 2 ரூபா அப்படிங்கிறார். 50களில் 2 ரூபா, இன்றைக்கி தேதிக்கு எவ்வளவுன்னு தெரியல. அப்போ இந்த விஷயம் இந்த புத்தகத்தை படித்தாதான் தெரியுது. அதுக்கடுத்து என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த கோயிலை கட்டினவங்க யார், இந்த கோயிலுக்கு கொடை கொடுத்தவங்க யார், தங்கம் மேய்ந்தவங்க யார், எந்தெந்த புலவர்கள்லாம் இந்த வேங்கடத்தை பற்றி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து என்ன செய்கிறாருன்னா திருக்காளகத்தி பற்றி பேசுகிறாரு. திருக்காளகத்தி நம்மளுக்கு தெரியும், காளகஸ்தி.
இன்னைக்கு ஆந்திராவில் இருக்குது. ஆனால் அந்த கோயிலை கட்டினது எல்லாமே நம்ம ஆட்கள் தான். ராஜேந்திர சோழன் கட்டினாரு அப்படிங்கிறாரு. ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா இன்னைக்குள்ள தலைமுறைக்கு திருக்காளகஸ்தி ஆந்திராவில் இருக்கிறதுனால அது ஆந்திராக்கார மன்னர்கள் தான் கட்டியிருப்பாங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனால் கட்டினது யார் அப்படின்னா இரண்டாம் குலோத்துங்க சோழன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜேந்திர சோழன் தான் அதை கட்டியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, திருக்காலத்தை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, கண்ணப்ப நாயனார் கதை நடந்த இடம் இங்கே தான் அப்படிங்கிறாரு. இந்த காட்டில் தான் திருக்காளகத்தி கண்ணப்ப நாயனார் கதை நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுன்னா சொல்லிக்கிட்டே போகிறாரு. அது மட்டும் கிடையாது, திருவிளையாடல் புராணத்தில் நக்கீரனுக்கும் சிவபெருமானுக்கும் வாதம் வருது. வாதம் வந்த உடனே சிவபெருமான் நெற்றிக்கண்ணால் நக்கீரர் எரிக்கிறார். நக்கீரர் அந்த இதில் முங்கி தான் இங்கே வர்றாரு அப்படிங்கிறாங்க. அதாவது திருக்காலகத்தில் தான் மோட்சம் அடைகிறாரு. அந்த வாதத்தில் தோற்ற பின்னால் நக்கீரர் மோட்சமடைந்த இடம் திருக்காளகத்தி அப்படிங்கிறார். அதே போல் ஒவ்வொரு கோயிலாக சொல்லிட்டு சிற்பங்களை சொல்லிட்டு அதை மட்டும் சொல்லலை, இங்கே போனேன் ரோடு ரொம்ப மோசமாக இருந்தது, அன்னைக்கு ரோடு அப்படி தான் இருந்திருக்கு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்தந்த வழியாக இங்கிட்டு போகலாங்கிறார். ஒரு கோயிலை சொல்லிட்டு அதுக்கு நீ எங்கே இருந்தாலும் வரலாம், நீங்கள் இங்கிட்டு போகலாம் அங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா சொல்லிக்கிட்டே வர்றாரு. அடுத்து திருத்தணி முருகனை பற்றி சொல்கிறாரு. நமக்கு ரொம்ப நாளாக படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம், இந்த முருகனோட வள்ளி தெய்வானை இருந்த இடம் அப்படிம்பாங்க. அதாவது தெய்வானை இருந்த இடம் திருத்தணிகை. சரி, வள்ளி எங்கே கல்யாணம் முடிச்சார், அந்த கதை நடந்த இடம் எதுன்னு நம்மளுக்கு தெரியாது, கதைகள் மட்டும்தான் படிச்சிருப்போம். இவர் சொல்கிறாரு, வள்ளி மலைன்னு ஒரு மலை இருக்குது தமிழ்நாட்டில். அது எங்கே இருக்குது அப்படின்னா திருத்தணியிலேருந்து பக்கத்தில், அதாவது சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற ரோட்டில் இருக்குது. இதை நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் தான் போய் பார்த்தேன். அது ஒரு வனத்துக்குள்ளே இருக்குது, காட்டுக்குள்ளே இருக்குது, காட்டில் மலை மேலே இருக்குது அப்படிங்கிறாரு. இங்கே தான் வந்து இந்த கதை நடந்த இடமா சொல்கிறாங்க. திணைப்பணம் காக்க வந்த வள்ளியை வந்து வேலன் என்ன செய்கிறான் அப்படின்னா அவனை காதலிச்சு வள்ளியை மனம் புரிஞ்ச இடம் வந்து வள்ளிமலை அப்படின்னு சொல்லி அது சென்னைக்கு பக்கத்தில் இருக்காருன்னு சொல்கிறாரு. எனக்கே இதை படித்த பின்னாடி தான் ஓஹோ இங்கே எதுவும் நடந்ததா அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை பார்த்தேன் தெரியுது. ஒவ்வொரு சிற்பங்களாக சொல்லிகிட்டே போகிறார். சிற்பத்தை பற்றி பேசும்போது ரொம்ப அற்புதமாக இருக்குது. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, காஞ்சி கைலாசநாதர் கோயில் சொல்கிறாரு. அந்த கைலாசநாதர் கோயிலை கட்டினது யார்? அதே போல் காஞ்சி கைலாசநாதர் கோயில் தான் பெரிய கோயிலுக்கு முன் மாதிரி அப்படிங்கிறார். பெரிய கோயிலை கட்டினவங்க இதை பார்த்து தான் கட்டினாங்க. பல்லவர் காலத்து கட்டடக்கலையை பார்த்து தான் சோழர் காலத்து பெரிய கோயில் கட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயம் சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த பட்டினத்தார் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுக்கு போகிறாரு. போயிட்டு என்ன செய்றாருன்னா, பட்டினத்தார் எங்கே இருக்காருன்னு தேடி பார்க்குறாரு. பார்த்தா பக்கத்தில் அந்த கோயிலுக்கு வெளியே ஒரு பீடம் மாதிரி வச்சு உள்ளே இருக்குது. கையில் கரும்பு மாதிரி ஒன்று இருக்குது. பார்த்து கையெடுத்து கும்பிட்றாரு. கும்பிட்டு நல்ல வேலைக்கு பட்டினத்தாரை முதல்ல கும்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி போகும்போது பக்கத்தில் ஒரு பெட்டி கடைக்காரன் பார்த்தேன், என்னங்க நீங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறேன். இவர் சொல்கிறாரு, பட்டினத்தார் சிலை என்ன அடிக்கிறாரு. ஐயா, பட்டினத்தார் சிலைங்க, மகாத்மா காந்தி சிலை, கையில் பாருங்க கம்பு இருக்கு அப்படின்னு இருக்கான். இவர் பார்த்துருக்காரு. அப்புறம் தான் தெரிஞ்சது அது பட்டினத்தார் கிடையாது, காந்தி. கையில் உள்ள கம்பு இவர் கரும்பு மாதிரி தெரிஞ்சிருக்கு. இவர் சொல்கிறாரு, சரி இருக்கட்டுமே, காந்தி வந்து கும்பிட வேண்டிய ஆள் தானே அப்படிங்கிறாரு. அப்போ இப்படியே சொல்லிக்கிட்டே போகும்போது நம்ம நிறைய நாட்கள் நிறைய தடவை படித்த ஒரு விஷயம், உத்திரமேரூர் கல்வெட்டை பற்றி படிச்சிருக்கோம். செங்கல்பட்டில் இருக்குன்னு தெரியும். ஆனால் அந்த கல்வெட்டு எங்கே இருக்குது? உத்திரமேரூரில் இருக்கிறது. செங்கல்பட்டு பக்கத்தில் உத்திரமேரூரில் அந்த கல்வெட்டு இருக்குன்னு தான் படிச்சிருக்கோம் ஒழிய அந்த கல்வெட்டு எங்கே இருக்குன்னு எனக்கும் தெரியாது. இந்த புத்தகத்தில் சொல்கிறாரு, செங்கல்பட்டில் உள்ள உத்திரமேரூர் அப்படிங்கிற கிராமத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோயிலில் தான் அந்த கல்வெட்டு இருக்குங்கிறார். இந்த உத்திரமேரூர் கல்வெட்டில் தான் குடவோலை முறையை பற்றி சோழர்கள் செஞ்சுருக்காங்க, யார் யாரெல்லாம் போட்டி போடலாம் அப்படின்னு அந்த கல்வெட்டில் இருக்குது. சரி, நானும் அந்த கல்வெட்டு எங்கே இருக்குன்னு சொல்லி விசாரித்து பார்த்து போனேன். எப்போ? 1950களில் போய் பார்த்தா கல்வெட்டை காணோம். எங்கேயா கல்வெட்டு இருக்குன்னு கேட்குறாரு. அந்த கல்வெட்டை மறைச்சு தாங்க கடையை போட்டிருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. அதாவது கோயிலை சுற்றி கடை போட்டிருக்காங்க. அந்த கல்வெட்டு இருந்த இடத்துலையும் கடை இருக்குது. அந்த கடைக்குள்ளே புகுந்து உள்ளே போய் பார்த்தா தான் கல்வெட்டே தெரியுது. இன்னமும் அந்த கோயிலில் பல இடங்களில் கல்லை பூரா பேர்த்து பக்கத்தில் ஊர்க்காரங்க வீடு கட்டிருக்காங்க. அவர் சொல்கிறாரு, எத்தனை கல்வெட்டுகள் இதே போல் யாருடைய வீட்டுக்கோ அச்சாரமாக போனதோ, நம்ம அந்த அளவுக்கு வரலாற்றில் ரொம்ப தேங்கி போய் நிற்கிறோம், அரசாங்கம் இதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி தொ.மு.பாஸ்கர தொண்டைமான் ரொம்ப வருத்தத்தோடு பதிவு செய்கிறாரு. இப்படி தான் போகிற கோயிலில் பூரா வெறுமன கோயிலுக்கு போனேன் சாமி கும்பிட்டேன்னு இல்லாமல் அந்த கோயிலுடைய சிற்பங்கள் என்ன, அந்த கோயிலை கட்டின மன்னர் யார், அந்த கோயில் எந்தெந்த இலக்கியத்தெல்லாம் வருது அப்படிங்கிறத சின்ன சின்ன விஷயங்களை கூட பாஸ்கர தொண்டைமான் ரொம்ப அற்புதமாக இதில் பதிவு செஞ்சுருக்காரு. அவருடைய நிறைய புத்தகங்கள் இருக்குது. ரசிகமணி வரலாறு அவர் தான் எழுதினார். அதுக்கடுத்து சிற்பங்களை பற்றி அவர் தான் எழுதினார். கிட்டத்தட்ட ஒரு 20-30 புத்தகங்களை பாஸ்கர தொண்டைமான் எழுதியிருக்காரு. இத்தனையுமே அவர் என்ன அப்படின்னா கடினமான வேலைப்பளுவுகளுக்கு மத்திய தான் பண்ணியிருக்காரு. நான் சொன்னேன் இல்லையா, வருவாய்த்துறையில் இருந்திருக்காரு, வன இலாக்கா அதிகாரியாக இருந்திருக்காரு, தாசில்தாராக இருந்திருக்காரு, மாவட்ட ஆட்சியராக இருந்திருக்காரு. இவ்வளவு வேலைப்பளுவுகளுக்கு மட்டும்தான் இவ்வளவு விஷயங்களை அவர் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம். வாங்கி படியுங்கள். வேங்கடம் முதல் குமரி வரை. இது வந்து வர்த்தமானன் பதிப்பகம். இப்போ நிறைய பதிப்பகங்களை வந்திருக்கு, நீங்கள் வாடி படிக்கலாம். இது 5 பாகமாக இருக்குது. வர்த்தமான பதிப்பகத்தில் ஒரு கையடக்க பதிப்புன்னு சொல்லலாம். ஒரு கை அளவுக்கு தான் இது இருக்குது. இதில் 5 பாகம் இருக்குது. இதுக்கப்புறம் வேங்கடத்துக்கு அப்பால்னு ஒரு புத்தகம் இருக்குது, அதையும் நீங்கள் வாங்கி படிக்கலாம். இதை படிச்சீங்கன்னா இனி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே என்ன சிற்பம் இருக்குது, அதை கட்டினது யார் அப்படின்னு உங்களால் எளிதிலே சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.